அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ PADMASINI JODHIDAM சார்பாக இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு, நீங்கள் இந்த வரி செலுத்தி விட்டீர்களா? நீங்கள் இந்த வரி செலுத்தி விட்டீர்களா? வரி அப்படின்னாலே tax அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போது நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர் என்ன சொல்லுவார், யாரை கேட்கிறாய் வரி அப்படின்லாம் சொல்லி அந்த வசனம்லாம் நம்ம சினிமாவில் பேசின வசனம்லாம் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். ஆனால் அப்படி வந்து வரியே இருக்கக்கூடாதுன்னு சொன்ன இதில் இப்போ சில நிர்பந்தங்களினாலே நாம் வரி கட்டி கொண்டு தான் இருக்கிறோம். அதனால் வரி அப்படின்றது விதிச்சாச்சு அப்படின்னா அந்த வரிக்கு நாம் கடமைப்பட்டு அந்த வரியை நாம் செலுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ இந்த ஒரு உதாரண ஜாதகத்தை வச்சு நாம் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, என்னென்ன வரிகள்லாம் பொதுவாக நாம் செலுத்த வேண்டியிருக்கு, நேரத்தில் செலுத்த வேண்டியிருக்கு. நீங்கள் அந்த சொன்னான ஸ்டிப்புலேட்டட் டைம் பீரியடில் நீங்கள் கட்டலைன்னா மேலே சில வரிகள்லாம் பெனால்ட்டி போட்டு வரும், சில வரிகள் வந்து கூடுதலாகிட்டே வரும். மொத்தமாக கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும்போது அவஸ்தைக்கு உள்ளாகும். இப்படி இருக்குது. அப்போ வரி அப்படின்னா that includes that includes உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனை, கோவிலுக்கு வேண்டி கொண்டிருப்பாங்க சில பேர். நாங்கள் வந்து இந்த விஷயம் நல்லபடியாக நடந்தால் நான் அதை பண்ணுறேன், நான் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கோவில்களுக்கு வேண்டிக் கொள்வார்கள். அந் அதுவும் ஒரு வரியை மாதிரி தான் அது இல்லையா? இப்போது அந்த மாதிரி என்னென்னலாம் இருக்குது பொதுவாக அவரவர்கள் ஜாதகத்தை வச்சே நீங்களே வந்து பார்த்துக்கோங்க. நான் சொல்கிறேன் என்னென்னன்றதை. இது வந்து ஒரு உதாரண ஜாதகம். உதாரண ஜாதகத்திலே லக்னம் தனுசு லக்னம், ரெண்டாம் இடத்திலே சந்திரன் இருக்கார். ரெண்டாம் இடத்திலே சந்திரன் இருக்கார். முதல்ல சொல்றது தான் லக்னம்னு பேர். தன்னை பற்றி சொல்லக்கூடியது. தன்னை பற்றி சொல்லக்கூடியது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வரி அப்படின்னு சொல்றது என்ன என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மளுடைய அன்றாட வேலைகளை நாம சரியாக செய்கிறோமா, அன்றாட வேலைகளை நாம் சரியாக செய்கிறோமா, அதை செஞ்சுக்கிறது நல்லது, நமக்கும் நல்லது, நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்லது. அதுதான் லக்னம் அப்படின்றது. இப்போ ரெண்டாவது இடத்துல சொல்ல போனால் அதற்கு பெயர் தனஸ்தானம்னு பேர். தனம், குடும்பம், வாக்கு, இதுதான் இந்த ரெண்டாவது ஸ்தானம். அப்போ தனஸ்தானம் அப்படின்னா பணம் நிறைய உங்களுக்கு இன்கம் வருது. அப்போ இன்கம் நிறைய வருது அப்படின்னா நாம் என்ன டேக்ஸ் கட்டணும்? கரெக்டாக சொல்கிறீங்க பாருங்கள், இன்கம் டேக்ஸ் கட்டணும். அதுதான் ரெண்டாவது ஸ்தானம்ன்றது இன்கம் டேக்ஸ் நம்பர் ஒன். ரெண்டாவது, இந்த தனஸ்தானத்திலே இருக்கக்கூடிய கிரகம் என்ன? சந்திரன். சந்திரன் அப்படின்னாலே அதற்கு என்னென்ன ஒரு முக்கியமான காரகத்துவம் சொல்கிறது அப்படின்னா உணவு. உணவு சொல்கிறது. உணவுக்குன்னு நம்ம டேக்ஸ் ஏதாவது கட்டுறோமா? சொல்லுங்க பார்க்கலாம், கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். எஸ், கரெக்டாக சொல்கிறாங்க பாருங்கள் அவங்க. ஜிஎஸ்டி. நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே சாப்பிட்டு இது பண்ணுறோம், இல்லை வேறு ஏதாவது இன்டைரக்டாக நம்ம ஹோட்டலுக்கு போகாமல் அந்த சாப்பாடை வீட்டுக்கு வரவழைச்சி சாப்பிட்ற இய நிறுவனங்கள்லாம் சில கொடுக்கறது. அந்த நிறுவனங்களுக்கும் நாம் என்ன செய்கிறோம்? ஜிஎஸ்டி சேர்த்து கட்டுறோம். அந்த ஹோட்டலும் ஜிஎஸ்டி போடுவாங்க, சர்வீஸ் சார்ஜஸ் இருக்கும், எல்லாமே சேர்ந்து இருக்கும். அது இன்டைரக்டாக நாம் கட்டுறது தான். அந்த அமௌண்ட்டு சேர்ந்து வரும், பில்லில் சேர்ந்து வரும். ஆனால் அதுக்கு வந்து நம்மளே கட்டுறோமா அப்படின்னா நீங்கள் அந்த அமௌண்ட்டை கொடுத்தாதான் உங்களுக்கு சாப்பாடே கொடுப்பாங்க. சந்திரன்னும் போது உணவு சொன்னோம். அடுத்தது என்ன? தண்ணீர். அப்போது வாட்டர், வாட்டர் டேக்ஸ். அப்போது இந்த வாட்டர் டேக்ஸ் அப்படின்றது ஒவ்வொரு ஸ்டேட்ஸில் ஒரு மாதிரி வச்சுருப்பாங்க. சிலது மூணு மாதத்துக்கு ஒரு தடவை கட்டணும், சில பேர் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கட்டணும் அப்படின்னு வச்சுருப்பாங்க. அந்த டியூ டேட் அதுக்குள்ளே கட்டணும் அப்படின்னு. அப்போ அந்த டியூ டேட்டில் நாம் இந்த வாட்டர் டேக்ஸை கட்டணும். வாட்டர் அண்டு சுவேஜ் டேக்ஸ் அப்படின்றத கட்டுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ சந்திரனோட சனி சேர்ந்திருந்தால் என்ன ஆகும்? புனர்பூ தோஷம் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? இப்போ water and sewage tax, water tax மட்டும் நம்ம தனியாக கட்டுறதில்ல. அந்த நிறுவனம் என்ன கே பண்ணுறது? வாட்டருக்கும் சுவேஜுக்கும் சேர்த்து தான் அது சேர்றது. அப்போது சனி அப்படின்னா அழுக்குன்னு அர்த்தம். அப்போது அந்த அழுக்கான தண்ணீர் அதுதான் drainage. So water and sewage tax அதை நாம் கட்டி ஆகணும். அந்தந்த டியூ டேட் பீரியடில் நம்ம கட்டி ஆகணும். மூணாவது இடம் என்ன அப்படின்னா தைரியம், வீரியம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த தைரியம் வீரியம்க்கு நம்ம ஏதாவது டேக்ஸ் கட்டுறோமா? சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு தைரியம் வீரியம் அப்படின்னா அதுக்கு ஏதாவது டேக்ஸ் நம்ம கட்டுறோமா? சொல்லுங்க. ஒரு சத்தான மாத்திரை, ஒரு வீரியமான மாத்திரை, ஒரு உடம்புல தெம்பு இல்லை, அப்போ வந்து அதுக்கு சத்தான மாத்திரை வாங்குகிறோம். எனி மெடிசின்ஸ் நம்ம வாங்குகிறோம். அந்த மெடிசின்ஸ்லேயே உங்களுக்கு ஆட் பண்ணி என்ன போடுவாங்கல்ல, ஜிஎஸ்டியும் அதில் சேர்ந்து வந்துடும். அதனால் மூன்றாவது ஸ்தானத்துலேயும் அந்த டேக்ஸுன்றது கலந்து வந்துடுறது. அதை நாம் கட்டிடுறோம்.
ஆனால் இப்போ இங்கே இருக்கிறது என்ன அப்படின்னா ராகு. இந்த ஜாதகத்திலே மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னா ராகு. ராகு அப்படின்னா என்ன? ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். வெளிநாடு, வெளி மாநிலம், வேற்று மொழி பாஷை, வேற பாஷையில் பேசுகிறவங்க, வேற மொழியில் பேசுகிறவங்க, வெளிநாடு, இப்படின்னா சொல்லக்கூடிய கிரகம் தான் ராகு, பிரம்மாண்டம். இப்போ இந்த ராகு அப்படின்னும் போது வெளிநாடு அப்படின்னும் போது நாம் ஜென்ரலாக ஒரு நிறைய பேர் இப்போ என்ன எடுத்து வச்சுருக்காங்க, ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகணுன்னா முக்கியமாக என்ன தேவை? பாஸ்போர்ட்டு தேவை. அந்த பாஸ்போர்ட்டு ஒரு குறிப்பிட்ட காலம் வரையும் இருக்கும். அதுக்கப்புறமா நாம் என்ன பண்ணணும்? ரெனியூ பண்ணணும். அந்த ரெனியூவும் ஒரு விதத்தில் வரி மாறி தான் இல்லையா? வரி மாறி தான். சரி, இப்போ அதனால் எப்போ யாராவது இந்த பாஸ்போர்ட் எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த ரெனியூ பண்ண பீ பண்ண வேண்டிய பீரியட் என்னவோ அந்த பீரியடில் நாம் அவசியம் செஞ்சிடணும். அடுத்தது இந்த இடம் என்ன இடம்? லக்னத்திலேருந்து நாலாவது இடம். நாலாவது இடம் என்ன சொல்லுது? வீடு, கல்வி, வாகனம். அப்போ வீடு அப்படின்னும் போது நாம் என்ன கட்டுறோம்? ப்ராப்பர்ட்டி tax, ஹவுஸ் tax கட்டுறோம். அதனால் அந்த ஹவுஸ் டேக்ஸை பீரியாடிக்கலாக கட்டணும். கல்வி, கல்வி அப்படின்னு வரும்போது என்ன அப்படின்னா இப்போது எல்கேஜி, ப்ரீகேஜி, எல்கேஜிலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொன்றும் நிறைய பணம் மாறுது, விஷயங்கள் நிறைய பணம் மாறுது. அதில் வந்து கட்ட வேண்டிய நேரத்தில் நாம் கட்டணும், பிளான் பண்ணணும். அது கரெக்டாக இப்போ இந்த பீரியடில் நாம் கட்டணும் அப்படின்னா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கட்ட வேண்டிய ஒரு ஸ்கூல் ஃபீஸ் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆறு மாதம் தானே. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஜனவரி நடக்குது, ஸோ அப்புறமா ஆறு மாதம் கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் ஆறு மாதத்துக்கு நாம் எவ்வளவு கட்டணுமோ அதை ஆறால் வகுத்து மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஸ்கூல் ஃபீஸுக்காக அப்படின்னு சொல்லி நாம் தனியாக எடுத்து வச்சிடுறது ஒரு திட்டம். அது வந்து உங்களுக்கு உதவும். மொத்தமாக போய் எனக்கு வந்து நாற்பதாயிரம் ரூபா கட்ட வேண்டியிருக்குது, ஆறு மாதத்துக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபா கட்ட வேண்டியதுன்னா நாற்பதாயிரத்துக்கு திடீர்னு எங்கே ஓட வேண்டியது? சம்பளமே கம்மியாக இருக்கும். அப்போது ஆஃபீஸில் என்ன பண்ணுவாங்க, இன்கம் டேக்ஸ்லாம் பிடிச்சிருப்பாங்க, நிறைய இது பண்ணிவிட்டு அமௌண்ட்டே ரொம்ப கம்மியாக வரும். அப்போ அடுத்தபடியாக நாம் என்ன பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும்? பாரோ, கடன். இதை சொல்லியிருக்காங்க இல்லையா, கணக்கில் சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் இதில் ஒன்று போகலன்னா என்ன பண்ணணும், பக்கத்துலேருந்து கடன் வாங்கு. அது அந்த காலத்தையே சொல்லி கொடுத்தாங்க இல்லையா. அதனால் நம்ம அந்த கடன் வாங்குகிற ஹேபிட்டுன்றது ஒன்று வளர்ந்து வந்துடுச்சு. முடிஞ்ச வரையும் இந்த கடன் வாங்காமல் இருக்க திட்டமிட்டு உங்களுடைய சம்பளத்தில், உங்களுடைய ஊதியத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை நாம் ஃபிக்ஸ் பண்ணி அதை நாம் தனியாக நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா கல்விக்கு அது உபயோகப்படும். அதுதான் முக்கியம். அடுத்தது வாகனம். வாகனம் அப்படின்னும் போது இந்த நாலாவது இடம் வீடு, கல்வி, வாகனம். வாகனம்னா அதில் என்னென்ன வருது உங்களுக்கு? ஒரு வண்டி வாங்குறீங்க, பைக் வாங்குறீங்க, டூ வீலர் வாங்குறீங்க, ஃபோர் வீலர் வாங்குறீங்க. முக்கியமாக என்ன தேவை? ரோட் டேக்ஸ் இல்லையா? ரோட் டேக்ஸ் கட்டணும் இல்லையா? அப்போ ரோட் டேக்ஸ் கட்டும்போது அது யாருக்கு கட்டணும்? நம்ம அந்த யார் பொருள் விற்கிறாங்களோ அவங்களே சேர்த்து இது பண்ணுவாங்க. அது ஃபிக்ஸட். அது இவ்வளோ இந்த இதுக்கு இவ்வளோ ரோ ரூபாய் ரோட் டேக்ஸ் கட்டணும். அப்போ ரோட் டேக்ஸ் மட்டும் இருக்கா? அந்த வண்டியை நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது டோல் அப்படின்றாங்க இல்லைங்களா? அப்போ டோலில் போகும்போது அங்கே நீங்கள் என்ன கட்டணும்? டோல் சார்ஜஸ், டோல் ஃபீ கட்டணும். சில பேர் பார்த்தீங்கன்னா அங்கே நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். சில டோலில் போனீங்கன்னா ஒரு கார் இல்லை பைக்கு, கார் தான், கார் இல்லைன்னா வேறு ஏதாவது வண்டிகள் போகிற நேரத்தில் அங்கே வந்து கொஞ்ச நேரம் டிலே ஆகும். என்ன காரணம் பார்த்தா அவங்க வந்து தர்க்கம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எனக்கு வந்து அந்த அந்த டேக் இருக்குது இல்லைங்களா, அந்த டேக் வந்து நான் ஏற்கனவே எடுத்தாச்சுன்னுவான். இல்லை சார் எனக்கு இதில் சரியாக எனக்கு வரமாட்டேங்குது, பேலன்ஸ் இல்லைன்னு காட்டுது. அது அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், முன்கூட்டியே அந்த பணத்தை போட்டு நாம் அந்த டோல் போகிறதுக்கு வழி சிரமம் இல்லாமல், மற்றவங்களுக்கும் சிரமம் இல்லாமல் அதை நாம் பார்த்துக்கிறது நல்லது. ரோட் டேக்ஸும் இந்த டோலுக்கு உண்டானதையும் அவசியம் பார்த்துக்க வேண்டியது. அடுத்தது லக்னத்திலேருந்து அஞ்சாவது இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னும் போது உங்களுடைய குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடுன்றத வருஷா வருஷம் செய்யணும். ஏன்னா அவங்களுடைய குலதெய்வத்தை திருப்திப்படுத்தினா தான் உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த குலதெய்வம் யாருன்னே தெரியலிங்க எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்க, நீங்கள் வந்து உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஜோசியரை கேட்டால் கூட அவங்க உங்கள் ஜாதகத்தை வச்சு, யார் ஜாதகமோ அந்த ஜாதகத்தை வச்சு சொல்லிடுவாங்க, அது அந்த குலதெய்வம் யார் அப்படின்றத. அது வீட்டுக்கு மூத்தவர் இருக்கார் இல்லைங்களா, அந்த மூத்தவர் அவங்களுடைய குடும்ப தலைவர் அவருடைய ஜாதகத்தை கொடுத்து குலதெய்வம் யார் அப்படின்றத வச்சு பார்க்கணும். அப்போ குலதெய்வ வழிபாடு அப்படி செய்யணும் அப்படின்றதும் ஒரு வகையில் வரிதான். அதனால் குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்யணும். இதுக்கு இதை பாருங்க, இதை பார்த்துட்டீங்களா? ரைட். அடுத்தது இது என்ன ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது ஆறாவது இடம். லக்னத்திலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு அப்படின்னும் போது என்ன வருதுங்க உங்களுக்கு? ரிஷபம். ரிஷபம் ராசி. ரிஷபம் அப்படின்னாலே என்ன?
சொல்லுங்க பார்க்கலாம். காளை, பசுமாடு அப்படிதான். முப்பத்து முக்கோடி தேவர்கள் ஒரு பசுமாடு உடம்புல இருக்காங்க. அப்படின்றதுனால உங்களால் முடிந்தவரை நீங்கள் ஏதோ அதுக்கு உண்டான உணவு கொடுங்க. ஒரு கீரை கொடுக்குறதோ, அகத்திக்கீரை கொடுப்பாங்க சில பேர், சில பேர் அருகம்புல் கொடுப்பாங்க. இதை மாதிரி உங்களால் பசுமாட்டுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்தால் ருண ரோக சத்ருஸ்தானம் இது பேர். அப்போ ருண ரோக சத்ருஸ்தானம்னா ருணம்னா கடன். ஸோ நிறைய பேர் பாருங்க கடனில் அவஸ்தைப்படுவாங்க. அதை மாதிரி ரோகம்னா வியாதி, வியாதியில் அவஸ்தைப்படுவாங்க. சத்ருனா மறைமுக எதிரி, மறைமுக எதிரி. இதெல்லாம் வந்து எதை ஸ்ட்ரைக் பண்ணுறது அப்படின்னா இந்த பசுமாட்டுக்கு நீங்கள் வந்து உணவுகள் கொடுத்தால் அதெல்லாம் உங்களுக்கு அடிபட்டு போயிடும். ஒன்றும் எதுவுமே பிரச்சனை உங்களுக்கு இல்லாமல் அது பார்த்துக்கும். ஏழாவது இடம் பாருங்க, சூப்பரான இடங்க இது. என்னது? இப்போ தற்சமயம் இந்த கலிகாலத்திலே நிறைய பேர் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கல்யாணம் ஆகாம இருக்கிற காலம், காலன். இதுதான் பாருங்க ஏழாவது இடம், கலத்திரஸ்தானம்னு பேரு. இந்த கலத்திரஸ்தானம் அப்படின்னா கல்யாணம். அப்போ கல்யாணம் அப்படின்னு சொல்லி வந்தால் முடிந்தவரை நீங்கள் ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் ஏதாவது நடந்தால் அந்த ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு உங்களுடைய மகனையோ மகளையோ அவசியம் அழைச்சிட்டு போங்க. அப்போ அழைச்சின்னு போனாலே அங்கேயே வந்து ஒரு நைன்டி பர்சன்ட் உங்களுக்கு விட கிடச்சிரும். நிறைய பேர் அதை பண்ணுறதில்ல. அதை மாதிரி பையனோ பொண்ணோ நான் வரதில்லை நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறது. அதை மாதிரி போகாமல் நீங்கள் மேட்ரிமோனியலில் கட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா பல மேட்ரிமோனியல்கள் இருக்குது. நான் எந்த குறிப்பிட்டு எந்த மேட்ரிமோனியலையும் சொல்லலை. என்ன ஆகும் அதெல்லாம் மூணு மாதத்துக்கு இவ்வளோ ரூபாய் கட்டணம் அப்படின்னு இருக்கும். அது இல்லை இவ்வளோ மெசேஜ் அனுப்பலாம், இவ்வளோ பேர் பேசலாம் அப்படின்னு இருக்கும். அதை நாம் ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம். ஒன்று அதுக்கு அது முடிஞ்சு போயிடும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ரிமோனியலில் அவங்க பேரை கொடுக்க மாட்டாங்க, பெண்கள் பேர் கொடுக்க மாட்டாங்க. அது சரி, ஏன்னா அதை வச்சு மிஸ்யூஸ் ஆகக்கூடாது அப்படின்னு லேட்டர்னு போட்டிருப்பாங்க, பரவாயில்ல. சரி, கான்டாக்ட் நம்பர் கண்டிப்பாக இருக்கணும் இல்லையா? கண்டிப்பாக கான்டாக்ட் நம்பர் இருக்கணும். அந்த கான்டாக்ட் நம்பரையும் ப்ரொடெக்டட் அப்படின்னு போட்டுடுறாங்க. பின்ன எதுக்காக நம்ம அந்த மேட்ரிமோனியலில் அதை கொடுத்து பதிவு பண்ணணும்? அவங்களுக்கு தானே காசு வேஸ்ட்டு இல்லையா? அதனால் இதை வச்சு இதை மாதிரி பண்ணும்போது முக்கியமான கடமை, முக்கியமான ஒரு வரி, என்ன வரி அப்படின்னா இதை நீங்கள் ஒரு வரியாகவே எடுத்துக்கணும். என்னன்னா ஏதாவது ஒரு சுப நிகழ்வு, ஒரு கல்யாண கார்த்தி நடக்குது, ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா குடும்பத்தில் யாராவது ஒருத்தராவது போய் தலை காட்டிட்டு வரோம். அப்படி போகும்போது முடிந்தால் அவங்களுடைய பையனையோ பொண்ணையோ அவங்கள நம்ம அழைச்சிட்டு போனோம் அப்படின்னா கல்யாணமாக வேண்டிய வயதில் இருந்தால் அவர்களுக்கு கல்யாணம் சீக்கிரமாக நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். நல்லதுக்கு தான் இதை சொல்கிறேன். அடுத்தது எட்டாவது இடம் என்ன? எட்டாவது ஸ்தானம் என்ன அப்படின்னா ஆயுள் ஸ்தானம். ஆயுளுக்கு ஏதாவது வரி இருக்கா சொல்லுங்க?
சொல்லுங்க பார்க்கலாம். ஆயுள், ஆயுள்ன்றது நம்ம ஜோசியத்தில் யாரை சொல்லுவோம்? ஆயுள் காரகன் அப்படின்னு யாரை சொல்லுவோம்? சனீஸ்வரர். அந்த சனீஸ்வரருக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, சனீஸ்வரருக்கு மந்தகாரகன்னு ஒரு இது இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதிவேகமாக நடக்கிறது. அதிவேகமாக ந ரொம்ப அதிவேகமாக நடக்காமல் மெதுவாக நடந்தால் அவருக்கு ஒரு திருப்தி, நம்பர் ஒன். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்தால் அது சனீஸ்வரருக்கு பிடிக்கும். அது மாதிரி ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ் இவர்களுக்கு உதவி செய்தால் அதுவும் சனீஸ்வரருக்கு பிடிக்கும். இதுதான், இதெல்லாம் நாம் பண்ணால் நம்மளுடைய ஆயுள் நன்றாக இருக்கும். அற்ப ஆயுளாக இல்லாமல் நல்ல ஆயுளாக இருக்கும். சில பேர் நான் எல்லா தான தர்மமும் பண்ணுறேன், ஆனால் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பையனோ பொண்ணோ வாழ வேண்டிய வயது இன்னும் நிறைய இருந்தாலும் சீக்கிரமாகவே அந்த ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு முன்னாலேயே சின்ன வயசுலேயே இறந்து விடுகிறார்கள். அவர் பார்த்தீங்கன்னா நல்ல தான தர்மம் பண்ணவர் தான், பண்ணுறவங்க தான், எல்லாமே இருக்கும். இருந்தாலும் ஏன் அந்த இதுவாகுது அப்படின்னா அதற்கு என்ன அர்த்தம், அதற்கு என்ன பொருள் அப்படின்னா, இறைவனுக்கு இந்த பையனையோ பெண்ணையோ பிடித்திருக்கு, தன்னுக்கு சேவை செய்ய வேண்டும், தனக்கு உபகாரம் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அவர் அழைத்து கொண்டார் அப்படின்னு நாம் நினச்சிக்கிறோம். இப்போ இந்த ஆயுள் ஸ்தானத்திலே இங்கே இருக்கக்கூடிய கிரகம் என்ன? செவ்வாய். செவ்வாய் அப்படின்னா என்ன? மின்சாரம். செவ்வாய் அப்படின்னா மின்சாரம், எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ். சில சில ஸ்டேட்ஸில் வந்து ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு தடவை ரீடிங் எடுப்பாங்க. சில இடத்துல வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ரீடிங் எடுப்பாங்க. அப்போ எவ்வளோ நம்ம பணம் கட்ட வேண்டியதோ அதை காலாகாலத்தில் அந்த டியூ டேட்டில் நாம் கட்டிடணும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, மறுநாள்லேருந்து அது ஒரு இருபத்தஞ்சி ரூபா ஐம்பது ரூபா அப்படியே கூடிக்கிட்டே வரும். ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு ஆன உடனே, ஒரு ரெண்டு மாதம் ஆன உடனே அதை ஃபியூஸ் பிடுங்கிடுவாங்க. ஃபியூஸ் பிடுங்கினா அதுக்கு பேர் டிசி அப்படின்னு சொல்லுவாங்க. அது டிசின்னு ஆனால் கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பக்கம் அமௌண்ட்டு கூடிகிட்டே இருக்கும். அதனால் நம்ம முடிந்தவரை எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ் கட்ட வேண்டிய நேரத்தில் அந்த எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸையும் நாம் கட்டிட்டா அது ரொம்ப நல்லது. அதுவும் ஒரு விதத்தில் வரிதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது ஸ்தானம் பாக்யஸ்தானம். நாம் எல்லாருக்கும் சகல பாக்கியமும் கிடைக்கணும்னா நாம் என்ன பண்ணுவோம், கோயிலுக்கு போகிறோம். அந்த கோயிலுக்கு போகிற இடத்த சொல்கிறது தான் இங்கே கேதுன்ற கிரகம். கேதுன்ற கிரகம் என்னன்னா கோவில், ஆன்மீகம். நீங்கள் கோவிலிருந்து ஹிந்துவாக இருக்கலாம், கிறிஸ்துவனாக இருக்கலாம், இஸ்லாமியராக இருக்கலாம். அங்கே அந்தந்த கடவுளுக்கு போகிறீங்க இல்லையா, ப்ரே பண்ணுறீங்க இல்லையா, அந்த அந்த ஒரு ஒரு சில கோவில்களில் நான் வந்து இதை பண்ணுறேன், இந்த இதுவாக இருந்தால் நான் வந்து மொட்டை அடிச்சுக்கிறேன், நான் வந்து உண்டியலில் இவ்வளோ ரூபா பணம் செலுத்துகிறேன், எனக்கு நல்லபடியாக நிலம் விற்றுதுன்னா நான் வந்து நல்லபடியாக இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது உண்டு. இதெல்லாம் முக்கியம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் எங்கே இருக்காரு? பத்தாவது ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கார். பத்தாவது ஸ்தானம்ன்றது என்னது? தொழில். தொழில் ஸ்தானம் அப்படின்னா கம்பெனிலலாம் பாருங்க, சில ஆஃபீஸர்ஸ் கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா தொழில் வரி, ப்ரொஃபஷன் டேக்ஸ் அப்படின்னு சொல்லி ப்ரொஃபஷன் டேக்ஸ்ன்னு பிடிப்பாங்க. அவங்களுடைய பே ஸ்லிப்பை பார்த்தீங்கன்னா, சேலரி ஸ்லிப்பை பார்த்தீங்கன்னா அதில் ப்ரொஃபஷன் டேக்ஸ்ன்னு பிடிப்பாங்க. அப்படி பிடித்தா பிடிக்காம கொடுத்தாங்கன்னா அந்த என்டர்பிரனர், அதாவது ஓனருக்கு பெனால்ட்டி வரும். அதனால் அந்த அமௌண்ட்டை நாம் கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த ப்ரொஃபஷன் டேக்ஸை நீங்கள் இன்கம் டேக்ஸில் பெனிஃபிட் எடுத்துக்கலாம். நீங்கள் வரி கட்ட வேண்டியதில் மொத்த வரி கட்ட வேண்டிய இடத்துல நீங்கள் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது அந்த ப்ரொஃபஷன் டேக்ஸையை மைனஸ் பண்ணி நீங்கள் டேக்ஸபிள் இன்கமாக காட்டிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னாலே ஒரு பெண் அப்படின்னு அர்த்தம். இப்போ பெண் அப்படின்னா அந்த பெண்ணுக்கு நாம் என்ன பண்ணணும், ஒரு அவங்களுக்கு உண்டான ஜென்ரலாக ஒரு சுமங்கலிகளுக்கு என்னென்ன கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த பாருங்க, சுக்கிரன் வந்து இங்கே மீன ராசியிலே உச்சம். எப்போ எந்த ஒரு ஜாதகத்திலையும் கன்னி ராசியிலே சுக்கிரன் இருக்கார் அப்படின்னா இந்த ஜாதகக்காரருக்கு பெண் சாபம் ஏற்பட்டுள்ளது அப்படின்னு அர்த்தம். அப்போ பொதுவாக பெண் சாபம் இருக்கோ இல்லையோ, பொதுவாகவே பெண்களுக்கு அது எந்த இனமாக இருந்தாலும் சரி, எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு ஒரு இந்துவாக இருந்தால் அவர்களுக்கு மஞ்சள் குங்குமம், அதோடைய புஷ்பம், தொடுத்த புஷ்பம், இல்லைன்னா உங்களால் தொடுத்த புஷ்பம்லாம் வீட்டில் இல்லை, மஞ்சள் குங்குமம் கொடுக்கலாம், இல்லை வெறும் குங்குமம் கொடுக்கலாம், ஏதோ ஒன்று ஒரு சுமங்கலிக்கு கொடுக்க வேண்டியதை நாம் அப்பப்போ செஞ்சுன்னு வந்தால் அது நல்லது. அதை மாதிரி மற்ற கம்யூனிட்டிக்காரர்கள் அவர்கள் இவர்களுக்கு வீட்டுக்கு வரவங்களுக்கு ஒரு குடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ட்ரிங்க்ஸ், பாலோ இல்லை ஏதோ ஒரு உணவு, அதெல்லாம் அவர்களுக்கு கொடுப்பது நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இங்கே இருக்கு. அப்போ லாபம் அப்படின்னாலே நாம் என்ன கட்டுறோங்க, இப்போ இன்கம் டேக்ஸில் ஒரு சாப்டர் ஒன்று இருக்கு, கேபிட்டல் கெயின் அப்படின்னு ஒன்று இருக்கு. அப்போ இன்கம் டேக்ஸில் கேபிட்டல் கெயின் அப்படின்னா என்னன்னா, ஒருத்தர் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஒரு வீடு வாங்கியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ வாங்கும்போது காஸ்ட் ப்ரைஸ் இண்டெக்ஸ் அப்படின்றது ஒரு நம்பர் இருக்கும். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த வீட்டை விற்கிறாரு அப்படின்னா காஸ்ட் ப்ரைஸ் இண்டெக்ஸ்ன்றது அதை விட கூடுதலாகத்தான் இருக்கும். அப்போ அதே வாங்கின விலைக்கே அவர் விற்க மாட்டார். அப்போ கூடமான விலைக்கு விற்கும்போது அதுக்கு அவர் என்ன கட்டுறாரு? கேபிட்டல் கெயின் டேக்ஸ் கட்டுறாரு. லாபஸ்தானம் இல்லைங்களா? அந்த மாதிரி லாபத்துக்கு வரி கட்டுறது அப்படின்றது ஒன்று. இப்போ நிறைய கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா லாபம் வந்தால் என்ன பண்ணுவாங்க? ஷேர் ஹோல்டருக்கு டிவிடெண்டு கொடுப்பாங்க. அதுவும் ஒரு வரி தான், அதுவும் ஒரு வரி தான். அந்த போர்டு போர்டு மீட்டிங்கில் டிசைட் பண்ணிவிட்டு இவ்வளோ பர்சன்ட் டிவிடெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க ஷேர் ஹோல்டர்ஸுக்கு எல்லாருக்கும். அதெல்லாம் லாபஸ்தானம். இப்போ இந்த லாபஸ்தானத்திலே லாபஸ்தானத்திலே இருக்கக்கூடிய கிரகம் என்ன? சூரியனும் புதனும். சூரியன் அப்படின்னா யார் சொல்லுங்க? உறவு முறைகளில் சூரியன் அப்படின்னா யாரு? அப்பா. சந்திரன்னா அம்மா, செவ்வாய்னா சகோதரன், புதன் அப்படின்னா தாய்மாமன். இதெல்லாம் இருக்கு இல்லையா? குருனா போதகர், அட்வைஸ் பண்ணுறவர். சுக்கிரன் அப்படின்னா பெண், சனீஸ்வரர்னா உடன் கூட உடன் பார்ப்பவர்கள், அந்த மாதிரி இருக்கிறவங்கன்னு சொல்கிறோம். ராகுனா வெளிநாட்டவர், கேதுன்னா கோவில் பிரதேசம் அப்படின்னு இருக்கும்போது இங்கே சூரியன் புதன். அப்போ சூரியனுக்கு என்ன டேக்ஸ் வருது? சூரியன் அப்படின்னா என்ன அர்த்தம்? கவர்மெண்ட். சூரியன் அப்படின்னா கவர்மெண்ட். அந்த கவர்மெண்ட்டுக்கு அவ்வப்போது விதிக்கக்கூடிய வரிகள், இப்போ நாம் சொன்ன வரிகளை தவிர ஏதாவது ஒரு வரி கவர்மெண்ட் விதிக்கிறாங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னா அதையும் நாம் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம், கடமையில் உள்ளோம். அந்த வரி எந்த வரியாக இருந்தாலும் அதையும் நாம் அப்சர்வ் பண்ணி அதுக்கு நாம் பே பண்ணி ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. புதன் புதன் அப்படின்னாலே உங்களுக்கு என்ன? கல்வி. கல்விக்கு உண்டான டேக்ஸ். கல்விக்கு என்ன டேக்ஸ் வரும் சொல்லுங்க பார்க்கலாம். கல்விக்கு என்ன டேக்ஸ் உண்டா? கல்விக்கு என்ன டேக்ஸ் சொல்லுங்க பார்க்கலாம் யாராவது. கல்விக்கு என்ன டேக்ஸ் வரும்? இன்கம் ஃப்ரம் சொல்லுங்க. கரெக்டாக இன்கம் டேக்ஸ்லேருந்து ஒரு ஒரு சாப்டர் வருமே, எப்படி நான் இன் கேபிட்டல் கெயின் சொல்லணும்? அப்போ income from profession, income from profession. அப்போ இன்கம் ஃப்ரம் ப்ரொஃபஷன் அப்படின்னும் போது அவர் வந்து எந்த விதமான ஒரு அக்கௌண்ட்ஸ் இதுலையா இருக்கலாம், இன்ஜினியரிங் ஃபீல்டில் இருக்கலாம், அவர் எந்த இது வந்தாலும் அதுவும் இதில் பார்ட் அண்ட் பார்ட்டாகத்தான் வரும். அதனால் இந்த புதன் அப்படின்றது ஒரு இதில் நாம் கட்டியாக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நான்காவது ஸ்தானம் சொன்ன பார்த்தீங்களா, அதை இங்கேயே நாம் கவர் பண்ணிட்டோம். இருந்தாலும் இங்கே பன்னெண்டாவது அயன சயன சுகபோக ஸ்தானம். சில பேர் பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு வந்து நல்லா இருக்கேன் சார், நான் நிறைய பணங்காசு எக்கச்சக்கமாக இருக்குது, தூக்கமே வரமாட்டேங்குது. அப்போது வந்து ஒரு இது சம்மந்தப்பட்ட ஒரு சந்திரனுக்குரிய காரக ரத்னம், சந்திரனுக்குரிய காரக ரத்னம் உங்களுக்கு க்ளூவாக தான் கொடுக்குறேன் நான். இந்த சந்திரனுக்குரிய காரக ரத்னம், சந்திரனுக்குரிய ரத்னம், அந்த சந்திரனுக்குரிய ரத்னம் அப்படின்ற அந்த பெயரில் அந்த கதாநாயகர் என்ன சொல்லுவார்னா, எல்லா பணத்தையும் நீயே வச்சுக்கிட்டு எப்படி நீ அனுபவிப்ப, அதை யாருக்கு இல்லையோ அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டேன்னா உனக்கு தூக்கம் தானாக வரும் அப்படின்னுவார் இல்லைங்களா? நாம் வந்து எதையுமே ஒரு சினிமா பார்க்குறோம் அப்படின்னா ஒரு ஹாபியாக பார்க்கணுன்றது ஒன்று, ப்ளஸ் அவங்க என்ன கருத்துக்கள் சொல்கிறாங்க அதையும் நாம் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. இது நம்ம வாழ்க்கைக்கு பயன்படும். அப்படி தான் இது. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும், உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி வழிகாட்டக்கூடியவர் யார்? குரு. இதை மாதிரி அப்போ தான் வந்து அயன சயன சுகபோகம், நல்ல ஒரு சுகபோகமான வாழ்க்கை வேணுமா, நல்ல ஒரு உங்களுக்கு நல்ல நிம்மதியான வாழ்க்கை வேணுமா, கடன் இல்லாத வாழ்க்கை வேணுமா, உறக்கம் வேணுமா, மற்றவர்களுக்கு கொடுங்கள், உங்களுக்கு இருப்பதை மற்றவர்களுக்கு கொடுங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த வரி செலுத்தி விட்டீர்களா அப்படின்ற இந்த யூடியூப் வீடியோ உங்களுக்கு மிகவும் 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 பயனுள்ளதாக இருக்கும். இனிமேல் அடுத்த யூடியூப் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.